வணக்கம் மக்களே, சென்னைக்கு கிளாம்பாக்கம், மதுரைக்கு மாட்டுதாவணி, அதே போல நம்ம திருச்சிக்கு நம்மளோட பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் தாங்க. ஏசியாவிலே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்ற நம்மளோட பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட மே ஒன்பதாம் தேதி நம்ம சிஎம் திறந்து வைக்க போறாங்க. இங்க பஸ் ஸ்டாண்ட் மட்டும் வரலங்க, டைட்டில் பார்க், ஹோல்சேல் மார்க்கெட் இப்படி எல்லாமே வருது. அப்படிப்பட்ட இடத்துல ரேட்டு தாறு மாறா ஏறிட்டு இருக்குங்க. நம்ம பஞ்சப்பூர்ல இருந்து அடுத்த பஸ் ஸ்டாப்னு சொல்ற மணிகண்டத்துல திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைந்திருக்கிறதாங்க நம்மளோட சிகேபி அவென்யூ. நம்மளோட C K P avenue gated community project D T C P RERA approval ஒன்பது ஏக்கர்ல சூப்பரா அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஃபாஸ்டா புக்கிங் ஆயிட்டு இருக்குங்க. இன்னும் எண்பது பிளாட் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. ஒரு சதுரடி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தராங்க. இந்த லேஅவுட்டை சுற்றி சும்மா தாறு மாறா அம்யூனிட்டிஸ்லாம் நம்மளோட சிகேபி ப்ரொமோட்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம லேஅவுட்ல இருந்து வெறும் பத்து நிமிட தூரத்துல ஏகப்பட்ட காலேஜ், ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் இப்படி எல்லாமே நிறைய இருக்குங்க. இத பத்தி மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
Welcome to Tamil Veedu channel. இதை பற்றின மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம அசோசியேட் டைரக்டர் கார்த்திக் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். மக்கள் பெரும்பாலும் ஒரு லேண்ட் வாங்கணும்னா ரெண்டு விஷயம் மட்டும் அவங்க முக்கியமாக பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் லேஅவுட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, ப்ளஸ் லேஅவுட் சரௌண்டிங்கில் என்னென்ன டெவலப்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குன்னு பார்ப்பாங்க.
கண்டிப்பாக இருபதாயிரம் ப்ளஸ் ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம அம்யூனிட்டிஸ் மட்டுமே பண்ணியிருக்கோம். மெயின் திங் நம்ம வந்து ஒரு ஒரு பிளாட்டுக்கும் ஒரு ஒரு டேப் லைன் எழுதி வச்சிருக்கோம் சார். அதில் நீங்கள் வாட்டர் லைன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கில் walking track, open gym, sitting place, landscaping area, இது இல்லாமல் மெடிடேஷன் ஹாலு, இது எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இது இல்லாமல் இன்பில்டாக சில்ட்ரன்ஸ்க்கு சாண்ட்பீட் ஏரியான்னு சொல்லி ஒரு ஏரியாவே சில்ட்ரன்ஸ் பிளேக்கு ஏரியாவுக்கு ஒதுக்கியிருக்கோம் சார். இது இல்லாமல் நம்ம சைட்டுக்கு ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜும் பண்ணியிருக்கோம். அதாவது மழை தண்ணி எங்கேயும் நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பர்பஸ்க்காக ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜும் பண்ணியிருக்கோம். மெயின் ரோடு வந்து முப்பத்தி மூணு அடி ரோடு, மற்ற சைடில் வரது எல்லாமே முப்பது அடி ரோடு சார்.
ஓகே ஓகே ஓகே
இன்டர்லாக்கிங் பிரிக்ஸில் நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு அடி வரைக்கும் நம்ம காம்பவுண்ட் வால் த்ரூ அவுட் போட்டிருக்கோம் என்டையர் சைட்டுக்கும். இது இல்லாமல் நமக்கு ஃப்ரண்ட்ல ஆர்ச் டிசைன் போட்டு twenty four seven into security camera மாதிரி நம்ம அதுவும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
இதே நீங்கள் ஒரு காலேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து நம்ம டூ இயர்ஸ் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சைட்டுக்கு வர தூரம் நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா சாரநாதன் காலேஜாக இருக்கட்டும், இந்திரா கணேசன் காலேஜாக இருக்கட்டும், ராஜா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் எல்லாமே நம்ம இந்த சரௌண்டிங்கில் எல்லாமே உங்களுக்கு நியரஸ்ட் ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணிடலாம் சார்.
ம்
நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னாவே டுவெண்ட்டி ஃபோர் செவன் இங்கே அரசமித்ரா ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டராக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு நியரஸ்ட் இருக்குது சார். நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு வந்து வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ரேட் இருந்துச்சுங்க சார்.
ஓகே
இல்லை நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே நீங்கள் விசாரிச்சு பார்க்கலாம். கஸ்டமர் யாராக இருந்தாலும் விசாரிச்சுட்டே வரலாங்க சார். இங்கே மூவாயிரம் ரூபா நம்ம சைட்டு பக்கத்தில் மூவாயிரம் வரைக்கும் போயிட்டு இருக்கு சார்.
போயிட்டு ஓகேவா?
நம்ம லே அவுட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே லேண்ட் இருக்குங்க சார்.
சரிங்க சார்.
ஆயிரத்தி இரநூறுலேருந்தே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வீடு கட்டணுங்கிற மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா நாங்களே கட்டியும் கொடுக்குறோம் சார். அதுக்கும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறோம்
பண்ணிக்கலாம். நம்ம லீகல்லாம் எப்படி சார்?
சார். நம்ம கம்பெனி வந்து மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஒரு இருக்கிற கம்பெனி சார். லீகலை வந்து அந்த அளவுக்கு பக்கா கிளியராக இருக்கும் சார்.
கிளியராக இருக்குது. ஓகே
லீகலை பொறுத்தளவுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி எடுக்கலாம். பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதோட ஐலாண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிரும். அதை நம்ம இமேஜினேஷன் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும்.
ஓகே ஓகே
அப்போ இதை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் எடுக்கலாம், ரெசிடென்சியலுக்கு நம்ம வீடு கட்டியும் இருக்கிறனாலும் இருந்துக்கலாம் சார்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இங்கே இல்லை, ஐடி பார்க்குமே இங்கே அடிக்கல் நாட்டி அந்த ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு.
ம்
ஏன்னா இப்போ நமக்கு அடுத்து பஸ் ஸ்டாண்ட்லாம் ஓப்பன் ஆச்சுன்னா இந்த ஏரியாவில் லேஅவுட் போட்டாங்கன்னா எல்லாமே மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போடுவாங்க. அதுக்கு கம்மி வாய்ப்பே இல்லை.
இந்த லேஅவுட்டை சுத்தி இப்பயே சதுரடி மூவாயிரத்துக்கு மேல போயிட்டு இருக்குங்க. ஆனா நம்மளோட சிகேபி ப்ரொமோட்டர்ஸ் ஒரு சதுரடி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தராங்க. இது மட்டும் இல்லாம ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு வரைக்கும் ஆஃபர் புக்கிங்னு சொல்லி கிஃப்ட், ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் இப்படி நிறைய சலுகையை கொடுத்திருக்காங்க நம்மளோட சிகேபி ப்ரொமோட்டர்ஸ். இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. Thank you.
Thank you sir, thank you.
Sir, thank you sir.